இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.
தற்போது அவர்கள் அனைவரையும் உயிரோடு பிடித்து இரும்பு பைப்பு, ராடர், கடப்பாறைகளை கொண்டு அடித்து கொலை செய்திருப்பதாகவும், பல பெண்களை பாலியல் வல்லுருக்கு தொடர்ந்து பயன்படுத்தி பல மாதங்கள் வைத்து பயன்படுத்திவிட்டு உயிரோடு அந்த என் தொப்புள் கொடி உறவுகளை சுட்டு படுகொலை செய்திருப்பதாகவும் அதிர்ச்சிகரமான தகவல்கள் தற்போது கிடைத்திருக்கின்றன. அப்படி கிடைத்த அந்த புகைப்படங்களோடு வருகின்ற 15ஆம் தேதி அங்கு நடைபெறுகின்ற அந்த மனித உரிமை கூட்டத்தில் நான் கலந்து கொள்வதற்காக இந்த முக்கிய சாட்சிகள் ஆவணங்களோடு நான் சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஐக்கிய நாடுகள் சபையில் செல்ல இருக்கிறேன்.
திமுக அமைச்சர்கள் கோரிக்கை எல்லாம் நிறைவேற்றதில்லை அப்படின்னு சொல்லி உள்ள பேசியிருக்கீங்க.
அண்ணா, இந்த படங்கள் எல்லாம் இவ்வளவு நாள் ஏன் வெளியே வராம இருந்தது? எப்படி இது படங்கள் இப்ப கிடைச்சது?
இது இன்னமும் நாங்கள் 15ஆம் தேதி இது கூட ஒரு சிறு பகுதி தான், இன்னும் பல நூறு படங்கள், குறிப்பாக 2009 முள்ளிவாய்க்கால் நடேசன் உள்ளிட்ட தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளர்கள், புகழேந்தி உள்பட பல்வேறு அரசியல் தலைமைகள் 2000க்கு மேற்பட்டவர்களோடு சரண்டரானார்கள். அப்படி சரண்டர் செய்யப்பட்டவர்கள் இதுவரையில் காணவில்லை என்றுதான் அவர்கள் உறவுகள் கோரிக்கை வைத்து காணாமல் ஆக்கப்பட்டோர் கூட்டமைப்பை உருவாக்கி ஐநாவின் ஊடாக அவர்கள் எங்கே எங்கள் கண்முன் காட்டுங்கள் என்று கோரி வருகிறார்கள். ஆனால் தற்போது அவர்கள் அனைவரையும் உயிரோடு பிடித்து இரும்பு பைப்பு, ராடர், கடப்பாறைகளை கொண்டு அடித்து கொலை செய்திருப்பதாகவும், பல பெண்களை பாலியல் வல்லுருக்கு தொடர்ந்து பயன்படுத்தி பல மாதங்கள் வைத்து பயன்படுத்திவிட்டு உயிரோடு அந்த என் தொப்புள் கொடி உறவுகளை சுட்டு படுகொலை செய்திருப்பதாகவும் அதிர்ச்சிகரமான தகவல்கள் தற்போது கிடைத்திருக்கின்றன. அப்படி கிடைத்த அந்த புகைப்படங்களோடு வருகின்ற 15ஆம் தேதி அங்கு நடைபெறுகின்ற அந்த மனித உரிமை கூட்டத்தில் நான் கலந்து கொள்வதற்காக இந்த முக்கிய சாட்சிகள் ஆவணங்களோடு நான் சுவிட்சர்லாந்தில் இருக்கிற ஐக்கிய நாடுகள் சபையில் செல்ல இருக்கிறேன். அப்படி செல்வதற்கு முன்பாக இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தாய் தமிழ் உறவுகளின் அரசு ஒட்டுமொத்த இதில் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், bjp, PMK, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், சிபிஎம், சிபிஐ, தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்கு ஈஸ்வரன், பூவை ஜெகன்மூர்த்தி உள்பட தமிழ்நாட்டில் இடம்பெற்றிருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளும் ஆதரிக்கக்கூடிய ஒரு விடயம். ஆதலால் இதற்கு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புகின்ற போது இது சர்வதேச அளவில் அந்தந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு சேர்ந்து இதற்கான ஒரு லாபியை செய்வதற்கு தமிழர் கரங்களில் இந்த தீர்மானம் வலு சேர்க்கும் என்கிற அடிப்படையில் தான் நான் முதலமைச்சருக்கு இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன்.
ராணுவ முகாமுக்குள் தமிழர்கள் அங்கு இன்றும் முற்றுகைக்குள்ளாக இருக்கிறார்கள். இன்னும் மூவருக்கு ஒரு ராணுவ வீரர் நின்று கொண்டிருக்கிறான். இன்றும் அவர்கள் காணிகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் அவர்கள் சிறை கொட்டையில் அடர்ந்து கிடக்கிறார்கள். அந்த சூழலில்தான் அந்த மண்ணில் இருக்கிற எமது ஈழ உறவுகள் இது போன்ற கிடைக்கின்ற ஆவணங்களை உடனுக்குடன் வெளியிட முடியவில்லை. அதை தமிழ்நாட்டு இந்தியா ஒரு ஜனநாயக நாடு, இந்த மண்ணிலிருந்து என் தாய் தமிழ் உறவுகளுக்காக 2009க்கு பிறகு ஈழ இனப்படுகொலையை பலர் மறந்திருக்கலாம், ஈழ இனப்படுகொலைக்கு நீதி கோர பலர் மறந்திருக்கலாம். ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி இதை எங்கள் கட்சியின் பிரதான கொள்கைகளாக ஒன்றாக நாங்கள் வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் எத்தனை இடர்பாடுகள், இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் அத்தனையும் தாங்கி நின்று எம் மக்களுக்கான அந்த இனப்படுகொலைக்கு நீதி கோருகின்ற எமது தாய் தமிழ்நாட்டு உறவுகளின் தொப்புள்குடி உறவுகளான ஈழத்தமிழர்களுக்கு தோளோடு தோள் நிற்போம் என்பதற்காகத்தான் நான் தொடர்ந்து இதற்காக போராடி வருகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
Taste Daily. Taste the Daily.